ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
லேசரை மையமாக வைத்து இயங்கும் ட்ரோன் எதிர்ப்பு ஆயுதத்தை D R D O எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வெற்றிகரமாக சோதனை செய்தது. ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வானூர்திகள் ஏர் ஆம்புலன்ஸ், ஏர் டாக்ஸி, விளைநிலங்களுக்கு உரம் தெளித்தல், கண்காணிப்பு போன்ற பல செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவையாகும். ஆனால் சமீப காலமாக இந்தியாவின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ட்ரோன்கள் இருக்கின்றன. Pakistan இல் இருந்து உளவு பார்ப்பது முதல் போதைப் பொருளை கடத்துவதற்கு வரை பல வழிகளில் ட்ரோன்கள் அச்சுறுத்துகின்றன. எல்லை பாதுகாப்பு படையினர் இவற்றை சுட்டு வீழ்த்தினாலும் முழுவதும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் லேசர் மூலம் ட்ரோன்களை அழிக்கும் திறனுடைய ஆயுதத்தை D R D O வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இந்த சோதனையின் மூலம் உயர்சக்தி லேசர் தொழில்நுட்பத்தை கொண்ட அமெரிக்கா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. முழுவதும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட எம் கே டூ ஏ என்ற லேசர் ஆயுதமானது D R D O இந்தியாவின் உயரிய கல்வி நிறுவனங்கள் மற்றும் இந்திய தொழில் நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் மூலம் எல்லைப் பகுதிகளில் ட்ரோன்கள் மூலம் நடக்கும் சட்டவிரோத செயல்கள் முழுவதும் கட்டுப்படுத்தப்படும் என்று D R D O அதிகாரிகள் தெரிவித்தனர்.